இந்த ட்ரெயில் தான் வந்திருக்கோம் நாங்கள். இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாக்கிங் போயிட்டு காமிக்கிறேன் என்னன்ட்டு. ஆ வந்துட்டோம். இங்கே ட்ரெயில், இதுதான் ட்ரெயிலு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக சூழல் சூப்பராக இருக்குது. நல்ல கிளைமேட்டு, ஆ சூப்பர் கிளைமேட். இது ஒரு ஆறு, இந்த ஆற்று ஓரத்தில் தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது ட்ரெயில். என்ன இருக்குன்னு பாருங்க. அங்கே ஒரு பக்கம் நடந்துட்டு போகிறாங்க. அங்கே ஒரு நீர்பிடிப்பு பகுதி மாதிரி இருக்குது. மலையில் மேலே போய் அந்த பக்கமும் நடக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் கரை கட்டி விட்ருக்காங்க பாருங்க, தண்ணி போகிறது. தண்ணி ஒன்றும் உள்ளே இருந்த மாதிரி இல்லை. ட்ரெயினில் நடக்கிறாங்க நிறைய பேர். ஏதோ கூட ஒரு லேடி வர்றாங்க. நல்ல மலை அந்த பக்கம் உயரமாக. அந்த பக்கம் வீடெலாம் இருக்குது நிறையா. நடந்து போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் மரம். இது ஒரு தண்ணீர் ஓட மாதிரி இருக்குது. குழந்தைய வச்சு தள்ளிட்டு போகிறாங்க பாருங்கள். நடவண்டி மாதிரி வச்சு குழந்தைய உள்ள வச்சு உட்கார வச்சு தள்ளிட்டு போகிறாங்க. ம் சைக்கிளில் போகிறான் பையன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து மணி. நிறைய புல் இருக்குது நிறையா. சைடு மழை இந்த வருஷம் பெய்ததுனால புல் நிறையா இருக்குது. ஆனால் மாடு ஆடுலாம் வெளியே விட்டு மேய்க்கக்கூடாதுன்னா அதனால் அப்படியே இருக்குது. அருமையாக இருக்குது. கண்ணுக்கு எட்டுற தூரம் வரையும் பச்சை பசேன்னு இருக்குது. அந்த மலைப்பகுதி அங்கே மேலே தூரம் வந்துட்டோம். கொஞ்சம் ஓடி வர்றாங்க நிறைய பேர். நல்ல கிளைமேட் இன்றைக்கி. இப்போ இங்கே வந்து ஒரு நைன் டிகிரி தான் இருக்குது, ஒன்பது டிகிரி தான் இருக்குது.
வித்தியாசமான பூக்கள் இருக்குது பாருங்கள், அழகா நல்லா நீல கலரில் பூ அருமையாக இருக்குது. வித்தியாசமான செடி பூத்துருக்கு. நல்ல பெரிய இடம், எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். எல்லாம் புல் வ முட்டிக்கு வளர்ந்துருக்கு. அவ்வளோ ஏரியா நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. செடி ஒரு வித்தியாசமாக இருக்குது கலரு. அது முதல்ல பார்த்தது நீல கலரில் இருந்துச்சு. இங்கேயும் பக்கத்தில் நீல கலர் இருக்குது. இது ஒரு நீல கலரு, இது கொஞ்சம் சிவப்பு கலந்துருக்கு. ஒரு தேன் சிட்டு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தேன் சிட்டு அதுலேருந்து தேனை குடிக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ பெருசாக இருந்து தேனை குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த பூவிலேருந்து தேனை இன்னொன்னா குடிக்குது தேன் சிட்டு. அருமையாக இருக்குது. ஒவ்வொரு பூவாக போய் குடிக்குது பாருங்கள். Super super. ம் நல்லா நடந்து வர்றாங்க பாருங்க, நாய்களையும் கூட்டிகிட்டு. அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது, அந்த பக்கம் நல்லா இருக்கு வெளிச்சம் கிளைமேட். இந்த பக்கம் ஒரு மாட்டு பண்ணை இருக்குது, பெரிய பண்ணை, வேலி போட்டு வச்சுக்காம பாருங்க. நல்ல புல்லுலாம் வளர்ந்து கிடக்கு. மாடு அங்கே இருக்குது, நிறையா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு மாடு. மாட்டு பண்ணை. மாடை ஜூம் பண்ணி பார்ப்போம். இங்கே குளம் பக்கத்தில் வந்துட்டோம். இதில் வந்து இதான் பாருங்கள், இந்த குளத்தை பற்றி இந்த ஏரியா போட்டிருக்கான். பாண்டிங் ஏரியா குளம். தண்ணி கிடக்குங்க குளத்தில், தண்ணி கிடக்குது தெரியுது பாருங்க. தண்ணியில் மலை பக்கத்தில் வந்துட்டோம். மலையெல்லாம் மேலே ஏறி எப்படி பார்ப்போம். இங்கே ஏறி இந்த பக்கம் குளம் இருக்குது, இந்த பக்கம் இந்த ஓடை, பெரிய ஓடை, தண்ணி போகுது பாருங்க அந்த பக்கம். மலையை இந்த பக்கம் மலை வந்துட்டோம். இந்த மலைக்கு கிட்ட வந்துட்டோம்.
அருமையாக இருக்குது இடம். மலைக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. சூப்பராக இருக்குது இடம், அருமையாக இருக்குது பாருங்கள். மழை பச்சை பச்சைன்ட்டு அந்த பக்கம் தண்ணி நீரோட, அந்த பக்கம் ஒரு நகரம் இருக்குது. இந்த ட்ரெயில் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கு. கடல் கரை வரையும் போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணி கடைசியில் குளங்கள்லாம் நிறைஞ்சு கடலுக்கு போகுதான். அருமையாக இருக்குது.
Go, go see.
குளத்துல கொக்கு,
Go inside the water.
பெரிய சதுப்பு நிலம் பாருங்க, எவ்வளவு இடம் இருக்குது. தண்ணி ஏரி, அந்த பக்கம் ஒரு மாட்டு பண்ணை இருக்குது. அந்த பக்கம் போகலை, அதனால் காமிக்க முடியல. அவ்வளோ அருமையாக இடம். அந்த பக்கம் மலை, இந்த பக்கம் மலை. ம் சூப்பராக இருக்குது. நடந்துட்டு திரும்பிட்டு நாங்கள் திரும்பிக்கிட்டு இருக்கோம். ஓடையிலேருந்து தண்ணியை இந்த இது வழியாக திறந்து இந்த பக்கம் குளத்துக்கு விடுறதுக்கு வச்சுருக்கானுங்க பாருங்கள். ஆ நல்ல நல்ல சிஸ்டமாக வச்சுருக்கான் பாருங்கள். இந்த பக்கம் குளத்துக்கு தண்ணி, இந்த பக்கம் வருது தண்ணி போய்கிட்டுருக்கு. அருமையாக இருக்கு பாருங்கள். கீழே போகிறானுங்க பாருங்கள் பசங்கெல்லாம். பொண்ணு பசு மாடுலாம் பாருங்கள் அங்கே படுத்து கிடக்குது. வீடு அந்த பக்கம் வீடு அந்த மலையடி வாரத்தில் இருக்குது. அந்த பாருங்கள் அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏதாவது தேடிக்கிட்டு அலையுது. அது நல்ல இடம் வந்தாச்சு. கீழே வந்துட்டு வாக்கிங் முடிச்சுட்டு சூப்பராக இருக்குது. இதுலேருந்து நாங்கள் கீழ் பாதைக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு பாதை, அதுலேருந்து வேறு ஒரு பாதைக்கு வந்துட்டோம். இப்போ ம் இங்கே ரோடு மாதிரி இருக்குது பாருங்கள். செடிகள்லாம் இருக்குது பாருங்கள். வித்தியாசமான பறவை பாருங்கள். கலர் எப்படி இருக்குது, ஏதோ பிடிக்குது பாருங்கள், பிடிச்சி சாப்பிடுது. ம் அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல ஏரியா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பயப்படலை, அப்படியே இருக்குது, பயப்படாமல் பார்க்குது பாருங்கள்.
நல்ல மழையில் புல் எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்க, அழகாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் மாடை விட்டு மேய்ச்சிருவாங்க. ஆனால் அங்கே மாடெல்லாம் வெளியே விடக்கூடாது. அது மாட்டுக்கு மேய்க்கிறதுக்கு மலையில் மேய்ச்சலெல்லாம் இருக்குது, அதில் தான் விட்டு மேய்க்கணும். கண்ட இடத்துல மாடு ஆடு எல்லாம் வராது. அதனால் இந்த புல் அப்படி செழிப்பாக இருக்குது. அப்படியே மாடு நம்ம ஊர்லலாம் மாடு நல்லா சாப்பிட்டோம். அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இந்த புல். இந்த பூவில் தேனி எப்படி இருக்கு பாருங்கள். தேனி உட்காந்து மலை தேன் தேனி பெருசாக உட்காந்து பூவில் தேனி எடுக்குது பாருங்கள். இதில் தான் அங்கே ஒரு இடத்துல தேன் சிட்டு பார்த்தோம். தேன் சிட்டு உட்காந்து தேன் எடுத்துதை அருமையாக இருக்குது, வித்தியாசமான பூ. ம் நல்லா இருக்கும். இந்த இது வந்து இந்த வந்துட்டோம், வண்டி விட்ற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் வண்டி விட்ருக்கோம். இங்கேருந்து இனி வண்டியில் போக வேண்டியதான் வீட்டுக்கு. இங்கேயே நல்லா இருக்கு பாருங்க இந்த இடமே அருமையாக.